1 கிலோமீட்டருக்கு அதிகமான நீளத்துல மனிதர்கள் கியூவில் நிற்கிறாங்க. bangladesh ல இருக்கக்கூடிய டாக்கா அதனுடைய தலைநகரத்துல இந்தியன் ஹை கமிஷன் ஆபீஸ்க்கு வாசலுக்கு முன்னாடி அந்த காரிடார்லாம் முடிஞ்சு வாசல்ல வந்து தெருவில் வந்து அப்படியே ஒரு மால், பெரிய மால் இருக்கும், 1 கிலோமீட்டர் தாண்டி அது வரைக்கும் கியூ நிக்குது அப்படிங்கிறது. இதுதான் bangladesh வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு இந்தியாவின் மேல. எதுக்காக இவங்க நிக்கிறாங்க அப்படின்னா, இவங்க எல்லாருக்கும் இந்தியா வர்றதுக்கு விசா வேணும். என்ன யோசிக்க ஆரம்பிக்கிறீங்க? உங்களை மாதிரிதான் நிறைய பேர் சமூக வலைதள இந்தியர்கள் சமூக வலைதளத்துல கடுமையா சாடி இருக்காங்க. என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்தியா பாஸ்போர்ட்டு மற்ற டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்துலயும் இந்தியன் ஹை கமிஷன் ஆஃபீஸ்ல நீங்க கொடுத்துடணும். சாதாரணமாக நிலைமை இருக்கும்போது 15 நாள்ல உங்களுக்கு விசா வந்துடும். ஒரு ஒரு தரம் அப்ளிகேஷன் நீங்க அப்ளை பண்ணும்போது பங்களாதேஷி டாக்கா, டாக்கா அப்படிங்கிறது வந்து பங்களாதேஷியோடைய கரன்சி. 10 டாக்கா இந்தியாவினுடைய 7 ரூபாய் 2 பைசாவுக்கு சமானம். அதுதான் கன்வர்ஷன் ரேஷியோ. அப்படின்னா நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30% இந்திய கரன்சியை விட bangladesh ஓட கரன்சியோட வேல்யூ கம்மி. ஸோ இவங்க ஒவ்வொரு தரமும் 875 ரூபாய் அப்ளிகேஷனோட விசாவுக்கு அப்ளை பண்ணும்போது பணம் கட்டினா தான் ப்ராசஸ் ஆகும். இது பண்ணுவாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா விசா பாஸ்போர்ட் பார்ப்பாங்க, அப்ளிகேஷன் பார்ப்பாங்க, எல்லா டீட்டெயிலையும் தரவை செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் விசா கொடுப்பாங்க. இதில் ஸ்டாம்பிங் ஆகும். எத்தனை நாளைக்கு கொடுக்குறாங்க, 15 நாள், ஒரு மாசம் இதோ கொடுப்பாங்க. இது நார்மல் ப்ரொசீஜர். 15 நாள்ல கொடுப்பாங்க. கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, கொடுக்கவே இல்லை அப்படிங்கிறது வருவாங்க. எதுக்காக கொடுக்குறாங்கன்னா, சில பேர் எஜுகேஷனுக்காக வருவாங்க, மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ்க்காக வருவாங்க. ஏன்னா இந்தியாவில் வந்து எஜுகேஷன் அண்ட் மெடிக்கல் ஃபெசிலிட்டி பிரமாதமா இருக்கு அவங்க கண்ட்ரியை கம்பேர் பண்ணும்போது. மெடிக்கல் ஃபெசிலிட்டி நான் உங்களுக்கு உண்மையாவே சொல்றேன், அமெரிக்காவை விட இந்தியாவில் மெடிக்கல் ஃபெசிலிட்டி பெட்டர். அங்க வந்து என்னன்னா எக்ஸ்பர்டீஸ் ஜாஸ்தியா இருக்கும், ஆனா ப்ரொசீஜர் கொண்டு எழுதுறாங்க. ரெண்டாவது பயங்கர காஸ்ட்லி. வேணா சுஜாதா வந்து எப்படி ஒரு பல் எடுக்கிற வலி வந்ததுக்காக போனாருன்னு எழுத்தாளர் சுஜாதா ஒரு நாள் எழுதியிருக்காரு. பல்வலி வந்துச்சு, நான் அதுக்காக டாக்டர் கிட்ட அமெரிக்காவில் போறதுக்கு ட்ரை பண்ணேன், சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஒர்க் பண்ண மாட்டேன்ட்டாங்க, நான் எவ்வளவு அவஸ்தைப்பட்டேன் அப்படின்னு ஒரு தன்னுடைய அனுபவத்தை எழுதியிருப்பாரு. அதை படிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் நான் சொல்றது இன்னும் கொஞ்சம் பெட்டராகவே உங்களுக்கு புரியும் நிஜமா. அதனால அவங்க வந்து இந்தியாவுக்கு வருவாங்க, அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த உடனே விசா முடிஞ்ச உடனே திருப்பி அனுப்பிடுவாங்க. அது இது இல்லீகல் மைக்ரேஷன் மாதிரி கிடையாது. எந்த வித லாவையும் பின்பற்றாம உள்ள அப்படியே அகதிகள் மாதிரி ஓடி வர அந்த மாதிரி கிடையாது, லீகலா வர்றதுதான். ஆனா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த ஷேக் ஹசீனா அங்க பிரதம மந்திரியா இருந்த போது அவங்களை ரிசைன் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய கலவரங்களும் போராட்டங்களும் வெடிச்சு வந்தது. அப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 3-4 வாரத்துக்கு வந்து அந்த எம்பசியை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இந்தியன் ஹை கமிஷன் ஆபீஸை வந்து bangladesh ல இருக்கிற டாக்கால இருக்கிற ஆபீஸை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. க்ளோஸ் பண்ணிட்டு எந்த ஆக்டிவிட்டியும் இல்லை. அதனால என்ன ஆயிடுச்சுன்னா இந்த அப்ளிகேஷன் கொஞ்சம் கொஞ்சமா நிறைய ஆயிடுச்சு, சேர்ந்து போச்சு. First point. அடுத்ததான் என்ன ஆச்சு அப்படின்னா, இப்பதான் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி தான் திறந்தாங்க. அதனாலதான் இந்த 1 கிலோமீட்டர் நீளத்துக்கும் அதிகமான கியூ நிக்குதுங்க. இது மாதிரி நிற்கும் போது என்ன ஆயிடுதுன்னா, 3 மாசம் 2 மாசம் 3 மாசம் வரைக்கும் 15 நாள்ல கொடுத்துட்டு இருந்த விசா இப்ப 2 மாசம் 3 மாசம் வரைக்கும் டிலே ஆயிடுச்சு. அது அவங்களுக்கு மிகப்பெரிய எரிச்சல். கண்ணா பின்னான்னு திட்டி தீர்த்துட்டாங்க எல்லாரும். இந்தியா வேணும்ட்டே செய்யுது, ஹசீனாவுக்கு அடைக்கலம் கொடுத்துருக்காங்க, அவங்க சொல்படி கேட்கறாங்க, அவங்க வந்து இங்க எவ்வளவு அட்டூழியம் பண்ணாங்க, இப்போ எலெக்ஷனை வந்து ரிக் பண்ணி தான் ஜெயிச்சாங்க, அப்படி இப்படின்னு நிறைய குற்றச்சாட்டு. இது எல்லாமே வந்து பல விதமான செய்தி ஊடகங்கள், குறிப்பா சொல்லணும்னாக்க உங்களுக்கு டாக்கா ட்ரிபியூன் அப்படிங்கிற பத்திரிகையில மக்கள் எந்தெந்த மாதிரி தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்திருக்காங்கன்றது தெரியும். பயங்கர வெறுப்பும் இதுவும் திட்டிருக்காங்க. ஒரு சிலர் வந்து எங்களுக்கு ரிஜெக்ட் ஆயிடுச்சு, என்ன காரணம்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க இந்தியன் ஹை கமிஷன்ல. இப்ப நாங்க விசா திருப்பி அப்ளை பண்ணா திருப்பியும் 875 கட்டணும். ஒரு தடவை கட்டி அது ரிஜெக்ட் ஆனா கூட பைசா திருப்பி தர மாட்டாங்க. அதனால திருப்பி நாங்க பணம் கட்டணும், நாங்க எவ்வளவோ அவஸ்தைப்படுறோம், குழந்தைகள்லாம் கஷ்டப்படுது, அப்படி இப்படின்னு நிறைய குற்றச்சாட்டுகள்லாம் வச்சு எல்லாம் அந்த டாக்கா ட்ரிபியூன் வந்து எல்லாம் இது பண்ணியிருக்காங்க. இது மாதிரி நிறைய சொல்லியிருக்காங்க. இதுதான் இப்ப இருக்கிற பிரச்சனை. இதுல என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த 1 கிலோமீட்டருக்கு மேல இருந்த 26 ஆகஸ்ட் அன்னைக்கு கூட்டம் அதிகமாயிடுச்சு. கூட்டம் அதிகமானதுக்கு அப்புறமா என்ன ஆயிருக்குன்னா, அந்த எம்பசி உள்ள வந்து காரிடார்ல எல்லாம் வந்து நின்று கோஷம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. போராட்டம் மாதிரி நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. காலையில 9-10 மணிக்கே ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியன் அபிஷியல்ஸ், இந்த இந்தியன் ஹை கமிஷன்ல இருக்கிற அதிகாரிகள், உதவி செய்யறவங்க எல்லாருமே, உதவியாளர்கள் எல்லாருக்கும் ஒரு பயம் வந்துருச்சு. ஏன்னா bangladesh அப்படியே பத்திக்கிட்டு எரியுது. அதுவும் இந்துக்கள் மேல அவங்க பயங்கர அட்ராசிட்டி நடத்திருக்காங்க, தாக்குதல் நடத்திருக்காங்க. அதனாலதான் மோடி கூட ஒரு ட்வீட் போட்டாரு, அதுல இந்துக்களை கவனிக்கவும் அப்படின்னு, பாதுகாப்பை பத்தி நீங்க எடுத்து செய்யணும் அப்படின்னு. அதனால அந்த எம்பசில இருக்கிறவங்களாம் பயந்துட்டு போய் எம்பசியை க்ளோஸ் பண்ற அளவுக்கு அதுக்குள்ள போலீஸ் எல்லாம் வரவழைச்சு, பாராமிலிட்டரி இந்த மாதிரி இதெல்லாம் வரவழைச்சிருக்காங்க. அவங்க வந்து சாயங்காலத்துக்குள்ள ஒரு நாள் தான், நல்ல வேளை ஒன்றும் பெரிய அசம்பாவிதங்கள்லாம் எதுவும் நடக்கல. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா சாயங்காலத்துக்குள்ள, ஏன்னா மாப் அட்டாக் வரும்போது நீங்க யாரு குறிப்பா அவங்க மேல போலீஸ் ஆக்ஷனோ இல்ல அரெஸ்ட் பண்றதோ கேஸ் ஃபைல் பண்றதோ நடத்த முடியாது. மாப் யாரு பேரும் தெரியாது, அப்படியே குண்டோட வளைச்சு வேணா கொண்டு போலாமே தவிர அதுக்கான வசதியும் இல்லை. எல்லாமே ஒரு குழப்ப நிலையில தான் இருக்கு இன்னும். ஃபேக்ட் அடுத்த ஒரு வீடியோ நிறைய தகவல்கள்லாம் சேகரித்து வச்சிருக்காங்க. இப்ப இருக்கிற முகமது யூனிஸே வெளியில போன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதை அடுத்த வீடியோல பதிவு பண்றேன் நான் கொஞ்சம். இந்த மாதிரி இருக்கும்போது அவங்க பயந்துட்டாங்க. அப்புறம் நல்ல வேளை போலீஸ் ஒரு சின்ன லெவல்ல ஒரு மிலிட்டரி போர்சஸ் எல்லாம் வந்து அவங்களெல்லாம் கலைஞ்சு போக சொல்லி எல்லாம் அடக்கி. இந்தியா மேல இவ்வளவு வெறுப்பு வச்சிருக்கிறவங்க, வெறுப்பு அப்படியே கொட்டுறவங்க, இந்தியாவிலிருந்து எந்த பொருளையும் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாய்காட் பண்ணிருக்காங்க. மக்கள் எல்லாமே பாய்காட் பண்றாங்க. இந்துக்கள் கடையில வாங்கக்கூடாதுன்னு பாய்காட் பண்றாங்க. இந்த மாதிரி ஒரு வெறுப்பை கொட்டும் போது எதுக்காக இந்தியாவுக்கு வரணும்னு ஆசைப்படுறீங்க? விசா கொடுத்தே தீரணும்ன்ற போராட்டத்துல இறங்கிருக்காங்க. விசா கொடுக்காம நீ இருக்க முடியாது, விசா கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருக்காங்க. சோ இதெல்லாம் வந்து இது ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த bangladesh மக்களை பத்தி பல பேர்கிட்ட வந்து the print அப்படிங்கிற ஊடகமும், அதுக்கப்புறம் த ஹிந்து ஃப்ரண்ட் லைன், இவங்க எல்லாம் அவங்கள போய் இன்டர்வியூ எடுத்து அவங்களுடைய ஒப்பீனியனை ஏதோ ரொம்ப முக்கியமான ஒப்பீனியன் அப்படிங்கிற மாதிரி பதிவிட்டு இருக்காங்க. இது வந்து ரெண்டாவது வெறுப்பை இந்தியாவின் மேல பங்களாதேஷி மக்களை நல்லா ஏத்தி விட்டுட்டாங்க. மக்கள் எல்லாம் இப்ப இந்தியாவிற்கு எதிராக ஒப்பீனியன் சொல்றாங்க, வெறுப்பை அப்படியே கொட்டி தீக்குறாங்க. இது ஒண்ணுமே பண்ண முடியாத ஒரு, அதாவது கிளப்பி விட்டு ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு கொண்டு போயிட்டாங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்ப இது என்னைக்கு மாறும், என்ன மாதிரி வரும் அப்படிங்கறத கடவுளுக்கு தான் தெரியும். அந்த மாதிரி ஆயிடுச்சு நிலைமை. இதைத்தான் வந்து நஹீத் இஸ்லாம் தண்ணியினால எங்களை சாகடிச்சிங்க, நிறைய பேர் அவஸ்தைப்பட்டாங்க. அடுத்தது இப்ப விசா கொடுக்க மாட்டேன்னு இன்னும் பல பேருடைய உயிர் போவது, மருத்துவ உதவி எல்லாம் கிடைக்காம பண்ணிட்டு இருக்கீங்க. இந்தியாவை நாங்க டோட்டலாவே வெறுக்கிறோம். நான் மட்டும் இல்ல, எல்லா மக்களும், பங்களாதேஷி மக்கள் எல்லாரும் கண்டிப்பா அப்படியே மிக உறுதியாக இந்தியாவை வெறுக்கிறோம், எங்களுக்கு முதல் எதிரியே இந்தியா தான் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. இதுதான் ரெண்டாவது குற்றச்சாட்டா நான் போன வீடியோல சொன்னது. உங்களோட ஷேர் பண்றேன். உங்க கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.